நம்ம இலக்கியா சீரியலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இந்த அஞ்சலி போடுற பிளான் எல்லாமே பக்காவாக ஒர்க் அவுட் ஆகுது. ஆனால் நம்ம இலக்கியா போடுற பிளான் எல்லாமே புஷ்பான மாதிரி சும்மா புஷ்ஷுன்னு வந்து போயிடுது. அதனால பேசாமல் இலக்கியா சீரியல் அப்படின்றத அஞ்சலி சீரியல் அப்படின்னு மாற்றிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் மறுபடியும் இந்த அஞ்சலி ஒரு பயங்கரமான பிளான் போட்டு இருக்காங்க நம்ம இலக்கியாவை மாட்ட விடுறதுக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி நேராக அந்த இளநீர் கடையில் போகிறது மட்டும் இல்லாமல் அந்த இளநீர் கடைக்கார பயங்கரமாக வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ, நீ மட்டும் இப்போ உண்மையை சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக உன்னை நான் சும்மா விட மாட்டேன். நீ கொடுத்த இளநீரை குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து மயக்கம் வந்துச்சு. யார் சொல்லி இப்படி செஞ்ச, நீ எல்லா உண்மையும் வந்து ஒத்துக்கோ அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி ஃபோனை எடுத்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு அந்த இளநீர் கடைக்கார பையனுக்கு உண்மையை சொல்ல வைக்கிறாங்க. அந்த இளநீர் கடைக்காரும் பையனுக்கு ஃபஸ்ட்டு யாருமா நீ யாருன்னு எனக்கு தெரியல, இங்கே ஒரு நாளைக்கு நூறு பேர் இரநூறு பேர் வராங்க, அப்படி இருக்கும்போது நான் எல்லாரையும் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியாது, நீ யாருன்னு எனக்கு தெரியல, ஃபஸ்ட்டு இடத்த காலி பண்ணு அப்படி இப்படின்னு அவரும் பையனுக்கு கொஞ்சம் போல்டாக தான் வந்து பேசுகிறாங்க. ஆனாலும் இந்த அஞ்சலி பையனுக்கு விட்ட பாடு இல்லை, நீ மட்டும் உண்மையை சொல்ல அப்படின்னா கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேங்க, கூட்டத்தை கூட்டி எல்லாரையும் வந்து உன்னை மாட்ட விட்டுருவேன், நான் போலீஸை வர வச்சு உன்னை அரெஸ்ட் பண்ண வச்சு நீ காலம் ஃபுல்லாக களி தின்ற மாதிரி பண்ணுருவான் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு பயங்கரமாக வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அவரும் பார்த்தீங்கன்னாக்கா உடனே பயந்துடுறாங்க. போலீஸ் கீலீஸ்ன்னு சொன்னோடனே வந்து பயப்படுறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியுடைய காலில் வந்து விழுந்து என்னை மன்னிச்சிருங்கம்மா, இப்படி தான் இலக்கியா வந்து செய்ய சொன்னாங்க, நான் வந்து முடியாதுன்னு தான் ஆரம்பத்தில் சொன்னேன், அப்படி இப்படி சொல்லி அவங்க என்னை வந்து சம்மதிக்க வச்சுட்டாங்க. இப்போ கூட நான் வந்து மயக்க மருந்தை வந்து நான் கலக்கல, இலக்கியா கூட நூறு ஒரு அம்மா வந்து இருந்தாங்க, அவங்க தான் வந்து கலந்து கொடுத்தாங்க, நான் சும்மா இளநீரை வெட்டி மட்டும்தான் கொடுத்தேன், என்னை போலீஸ்கிட்ட எதுவும் பிடிச்சி கொடுத்துறாதீங்கம்மா அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த இளநீர் கடைக்காரர் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க. அதே இந்த அஞ்சலி வீடியோவும் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. உடனே இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா அந்த இளநீர் கடைக்காரன் அடிக்கிறது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணால் கண்டிப்பாக நான் உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் உடனே நம்ம இலக்கியாவுடைய ஃபோனுக்கு அந்த வீடியோவை வந்து அனுப்புகிறாங்க. இதோ பாரு, நீ பண்ண ஃப்ராடு தனத்தை நான் வீடியோவை வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டேன், அந்த இளநீர் கடைக்காரனே எல்லா உண்மையும் சொல்லிட்டான், இப்போ நான் இதை மட்டும் போலீஸ்கிட்ட அனுப்பிச்சா என்ன ஆகுன்னு தெரியுமா, அடுத்த நிமிஷம் நீ வந்து ஜெயிலுக்கு தான் வந்து போகணும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம அஞ்சலி பயங்கரமாக இப்போ நம்ம இலக்கியா வந்து மிரட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நான் கார்த்திக்கிட்ட, ஜானகி அம்மா கிட்ட, பைரவி கிட்ட எல்லாருக்கிட்டையும் வந்து காட்ட போகிறேன், அது அதனால உனக்கு என்ன நடக்கும்னு தெரியுமா, உன் மேலே இருக்கிற ஒரு நல்ல அபிரா அபிப்பிராயம் கண்டிப்பாக வந்து கார்த்திக் வந்து போயிடும், அதுக்கப்புறம் கார்த்திக் உன்னை எதிரியாக தான் வந்து பார்ப்பான் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு நம்ம இலக்கியாவை மிரட்டுறாங்க. நம்ம இலக்கியாவுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு ஒன்றுமே வந்து புரியல. ஏன்னா நம்ம கார்த்திக் மட்டும் அந்த வீடியோவை பார்த்தா நம்ம கார்த்திக் இப்போ நம்ம இலக்கியா மேலே ஒரு ஒரு நல்ல மரியாதை வச்சுருக்காங்க, அண்ணின்ற ஒரு மரியாதை வந்து வச்சுருக்காங்க, அந்த மரியாதை கண்டிப்பாக வந்து போயிடும். அதனால நம்ம இலக்கியா பையனுக்கு அப்படி எதுவும் பண்ணிடாத அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த அஞ்சலி அந்த வீடியோ வச்சு நம்ம இலக்கியாவை பயங்கரமாக வந்து மிரட்டுறாங்க. நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சார் ஏற்கனவே மண் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பர்மிஷன் கிடைக்காம ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வரப்போகிற எபிசோடில் கண்டிப்பாக அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது. நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் நல்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு பர்மிஷன் வாங்குறதுக்கான வழியை வந்து தேட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் என்ன பிளான் போட போகிறாங்க அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.